Radhe Krishna. வணக்கம் மக்களே, welcome to our Divine Drops. என்ன மக்களே, நீங்களும் வாழ்க்கையில் ஒரு தடுமாற்றத்தோடு இருக்கீங்களா? எந்த முடிவும் சரியாக எடுக்க முடியாமல் தலை சுற்றி போய் கண்ணு கட்டி போய் ஒரு தடுமாற்றத்தோட என்னால் எந்த முடிவும் எடுக்க முடியல, I am so confused, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். இதே சுச்சுவேஷனில் தான் அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அர்ஜுனனும் தள்ளப்பட்டான். ஸோ கன்ஃபியூஷன்றது ரொம்ப லைஃப்பில் ஒரு முக்கியமான விஷயங்க. கன்ஃபியூஷன்னு ஒன்று வந்தாதான் அங்கே கிளாரிட்டின்னு ஒன்று இருக்கும். ஸோ குழப்பம், ஒரு குளம் கூட பாருங்க, ஒரு குளம் கூட வந்து கலக்கத்துக்கு அப்புறமா தான் ஒரு தெளிவு கிடைக்கும் இல்லையா? ஸோ எப்போவுமே லைஃப்பில் ஒரு கலக்கம் வருது அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ அதனால் மனம் தளரவே தளராதீங்க, உற்சாகமாக இருங்க. அதில் என்னன்னா அதை நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்றது தான் விஷயம். அர்ஜுனன் என்ன பண்ணா? அர்ஜுனன் வந்து அர்ஜுனன் வந்து ஒரு மக்கு மந்த புத்தி கிடையாது. அவன் ஒரு சிறந்த வில்லாளி, இந்த உலகத்திலேயே ஒரு சிறந்த வில்லாளி, ஒரு சிறந்த மிகப்பெரிய ஆச்சாரியர் துரோணாச்சாரியாரோட ஒரு சிறந்த மாணவன், மிக சிறந்த வில்லாளன், ஒரு மாவீரன், நல்ல அறிவாளி, கிருஷ்ணனோட பிரிய சகா. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவன் எப்படி யுத்த ஸ்தலத்துல போய் இப்படி ஆயிட்டான்? என்ன காரணம்? என்ன பண்றது? அர்ஜுனன் வந்து நல்ல உள்ளம் கொண்டவனா போயிட்டான். அர்ஜுனனுக்கு ஏன் வந்து அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்தது அப்படின்னா, அர்ஜுனன் வந்து நினைக்கிறாச்சா, கேவலம் ஒரு நிலத்துக்காக நம்ம இப்படி சண்டை போடலாமா? யுத்தம்னு ஒன்று வந்துடுச்சு, வார்னு ஒன்று வந்துட்டா எவ்வளோ பேர் சாவாங்க, அதில் யார் பிழைப்பாங்கன்னு நம்ம யாருக்கும் உத்தரவாதமே கொடுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி பல உயிர்களை கொன்று அந்த ராஜ்யத்தை நான் தேடணும்.
Krishna வந்து சா சாண சாங்கிய யோகம்னு ரெண்டாவது அத்தியாயத்தில்.
நான் உங்கள் குரு சரணாகதி இல்லை அப்படின்னா ஆச்சாரியர்களோட ஆச்சாரியர்களோட அறிவுரை, குருவோட அறிவுரை, நம்மளோட வீட்டில் இருக்க பெரியவங்கள் ஆன்றோர் சான்றோரோட அறிவுரையை நம்ம இந்த மாதிரி ஒரு டைலமா கன்ஃபியூஷன்ஸில் நம்ம கேட்கலாம். எனக்கு அந்த மாதிரி நல்லது சொல்கிறவங்க யாருமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? தனிமையில் உட்காருங்க, மனசில் கிருஷ்ணரை தியானம் பண்ணுங்க. கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு, அவர் ஜெகத்துக்கே குரு. அந்த பகவத்கீதையோட ஸ்லோகத்தில் இன்னும் அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ அவரை நினச்சி தியானம் பண்ணுங்க. என் மனசு குழப்பம் அடைஞ்சு போயிருக்கு krishna, என் மனசு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.